Hi friends, welcome back to our channel. எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்றைக்கி நம்ம சேனல் எப்படி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று நம்ம மதுரை ஜம்ஜம்ல இருக்கக்கூடிய ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அதோட செகண்ட் பார்ட் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 6 மாத குழந்தையிலேருந்து பெரிய குழந்தைங்க, அதாவது கேர்ள்ஸ் ஐட்டம்ஸ் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொன்றும் எந்த அளவுக்கு வெரைட்டி ஆஃப் டிசைன்ஸில் இருக்குது, ப்ரைஸஸ்லேருந்து எவ்வளோ கம்மியாக போட்டிருக்காங்கன்றதை நீங்கள் ஈச் அண்ட் எவ்ரி திங் நீங்கள் பார்த்துட்டே வரலாம். ஸோ ஒவ்வொரு டிசைன்ஸ்லேயும் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 கலர்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்கள், அழகாக வந்து ஒரு டால் ஃப்ரண்ட்டில் இருக்கிற மாதிரி சூப்பராக இருக்குது. இது வந்து ஃப்ரண்ட்டு மட்டும் டிசைன்ஸ் வச்சு ஒவ்வொரு டிசைன்ஸுமே அழகாக இருக்குது. குட்டி குட்டி கலர்ஸுக்கு குட்டி குட்டி டிசைன்ஸில் வெறும் 179 ரூபா தாங்க இதோட ப்ரைஸ். பார்க்குறதுக்கு நல்ல கலர், ரப்பரில் நல்ல ஒரு நல்ல ரப்பர் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். கேர்ள் லண்டன். ஸோ அந்த இன்ட்டு மாதிரி ஐ மாதிரி நல்ல டால்ஸ் எல்லாமே போட்டு சூப்பராக இருக்குது. 283 ரூபா அதோட ப்ரைஸு. ஸோ கட் ஷூ டைப்லேயுமே அடுத்து பாருங்கள், நல்லா கட் ஷூ டைப்பில் அந்த ஏரெல்லாம் போகிற மாதிரி நல்ல blue with yellow, blue with black, green with black அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே வித்தியாச வித்தியாசமாக அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு டிசைன்ஸ்லையுமே சைஸஸ் வந்து வேரியேஷன்ஸில் பக்கத்தில் பக்கத்தில் அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ பெரிய குழந்தைக்கு எடுக்கலாம், சின்ன குழந்தைக்கு எடுக்கலாம். இதெல்லாம் பாருங்கள், நல்ல கார்ட்டூன் பிக்சரில் சூப்பராக இருக்குது. 187 ரூபா தான். செம குவாலிட்டியாக இருந்துச்சுங்க. தொட்டு பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது.
அம்மா போகலாமா?
எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். வெறும் 152 ரூபா தான். இதெல்லாம் நல்லா வந்து ஒரு ஆர்மி கலெக்ஷன்ஸ் மாதிரி அந்த ஷூ வந்து இருக்குது, கட் ஷூ வந்து.
அம்மா.
இந்தியன் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 5, 6, 7, 8, 9, 10, 11, 12 வரைக்குமே வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்ஸ் கலெக்ஷன்ஸ். இது மட்டும் இல்லைங்க, ஆஃபர் ப்ரைஸில் இருக்கக்கூடிய வெறும் 100 ரூபாயில் இருக்கக்கூடிய ஸ்லிப்பர் கலெக்ஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. அது எல்லாமே பாக்ஸஸ் கலெக்ஷன்ஸில் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ரேக்கில் அடுக்கி வச்சுருக்கிறத மட்டும்தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ எந்த டிசைன்ஸ் நீங்கள் பார்க்குறீங்களோ அந்த டிசைன் அந்த கலரில் பார்த்தீங்க அப்படின்னா பெரியவங்களுக்கும் இருக்குது, சின்னவங்களுக்கும் இருக்குது. ஸோ கடை வந்து தெரியாதவங்களுக்காக நான் மறுபடியும் சொல்கிறேன், இது எங்கே இருக்குது அப்படின்னா Madurai Zamzam textile shop பார்த்தீங்க அப்படின்னா மதுரை கோரிப்பாளையம் ஜிஹெச்க்கு பேக் சைடில் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட 4 ஷாப் வந்துருக்கு. ஸோ 4 ஷாப்லேயுமே ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களும் வந்து ஸ்பெஷலாக இருக்குது. ஒன்று வந்து men's, kids wear, girl wear, அதே மாதிரி வீட்டுக்கு தேவையான ஐட்டங்கள், ஜுவல்லரி ஐட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான விஷயங்கள் வந்து அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து நல்லா அழகாக டால் டிசைன்ஸ் போட்டு ஹாப்பி டே அப்படின்னு சொல்லி போட்டு சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய விஷயங்களை தான் வந்து நம்ம கிட்ஸுக்கு வந்து மேக்ஸிமம் விரும்பி வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்மளோட சேனலில் டெய்லி அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளோட வீடியோஸை மறக்காமல் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வீடியோ பற்றில இருக்குமே. Thanks for வாட்சிங்.